மூச்சு விடுறதுக்கு எனக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு. நான் எவ்வளவு நேரம் உள்ளே இருந்தேன். என் உயிருக்கு ஏதாவது ஆயிருந்தா?
அட, நானும் உங்களை அந்த பெட்டிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்க சொன்னேன்.
அந்த வேலையை என்ன ஒண்ணு சீக்கிரம் முடிக்க சொல்லியிருந்தேன்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க உங்க குடும்ப பிரச்சனைய உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறீங்களா? இது என்னோட சாம்ராஜ்யத்தோட அரசவை.
மன்னிச்சிருங்க மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, முதல்ல எனக்கு ஒண்ணு தெளிவா சொல்லுங்க, அந்த பெட்டிக்குள்ள நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
மகாராஜா, முதல்ல நீங்க இதை கேளுங்க. அந்த மந்திர கல்லு இந்த பெட்டிக்குள்ள ஏன் இல்ல?
ஆமா குருஜி, நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே.
நான் சொல்லிக்கிட்டு இருந்தேனா? மகாராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்காரு. வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறமும் மந்திர கல்லை எடுத்துட்டு வரல. அந்த கல் இருக்க வேண்டிய பெட்டியில இவர் இருக்காரு.
குருஜி, நான் அந்த கல்லை எங்க இருந்து எடுத்துட்டு வர்றது? என்கிட்ட தான் அந்த கல்லே இல்லையே. என்கிட்ட மட்டும் இல்ல, அந்த மாதிரி ஒரு கல் யார்கிட்டயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் வெறும் கற்பனை தான்.
என்ன சொல்றீங்க? நான் தான் என் கண்ணால பார்த்தனே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க பண்டித ராமகிருஷ்ணா? சரி, இதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க அன்னைக்கு தங்க காசுகளை கிணத்துல கொட்டினீங்களா இல்லையா?
கொட்டினந்தான்,
அன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல இரும்பு காசுகளை தங்க காசுகளா மாத்துனீங்களா இல்லையா?
மாத்துனந்தான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா மகாராஜா ஒத்துக்கிட்டாரு.
ஆமா பண்டிதர் ராமகிருஷ்ணா, அதை நானே என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். தங்க காசுகள் அங்கங்க கொட்டி கிடந்தது. அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? தயவு செஞ்சு சொல்றீங்களா?
மந்திரியாரே, இந்த இரும்புல செஞ்ச காசை என்னால இப்பவும் தங்கமா மாத்த முடியும். ஆனா அதுக்கு மந்திரக்கல்லோட அவசியம் இல்லையே. இப்பவே காட்டுறேன்.
இப்ப பெட்டிக்குள்ள எதுக்கு போனாரு? பாத்தீங்களா மகாராஜா, பாத்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, நீங்களே பாருங்க மகாராஜா.
மகாராஜா, நான் இந்த இரும்பு காசை தங்க காசா மாத்துறதுக்கு எந்த மந்திரக்கல்லையும் பயன்படுத்தலாம் இல்ல.
அப்புறம் எப்படி மாத்துனீங்க?
தங்க நிறத்தோட மகிமையே அதானே.
தங்க நிறத்தோட மகிமையா? அப்படின்னா?
அப்படின்னா நீங்களே பாருங்க மகாராஜா, இந்த இரும்பு காசு மேல இந்த தங்க முலாம பூசி விட்டேன், அவ்வளவுதான்.
இதோ இதெல்லாம் இங்க வா. இந்த குண்டப்பாவோட கண்டுபிடிப்பு தான்.
ஆ ஆமா ஆமா, என்னோட கண்டுபிடிப்பு தான்.
சுமார் ஏன் கண்டுபிடிப்பான்?
குருஜி, நாங்க எவ்வளவு சொல்லி நீங்க கேட்கல. இப்படி தர்பார்ல எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிக்கிறீங்களே.
இப்ப எனக்கு என்ன புரியுதுன்னா, ராஜகுருவும் மகாமந்திரியாரும் உங்களை போலி காசோட பார்த்திருக்காங்க.
ஆமா மகாராஜா, குருஜி நான் கிணத்துக்குள்ள போலி தங்க காசுகளை கொட்டினதை பார்த்திருக்காரு. அதை நான் குண்டப்பா விளையாடுறதுக்காக செஞ்சிருந்தேன்.
ராஜகுரு.
மகாராஜா, மகாராஜா, அது என்னோட இடத்துல யாரு இருந்திருந்தாலும் பண்டித ராமகிருஷ்ணா இப்படி பண்றதை பார்த்து அவர் பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லிருப்பாங்க. மகாராஜா, இந்த மந்திரக்கல்லை பத்தி சொன்னதே இந்த ரெண்டு முட்டா பசங்க தனிமணி தான் மகாராஜா. அது மட்டும் இல்லாம மகாராஜா, நான் விஜயநகரத்தோட நல்லதுக்காகத்தான் அந்த மந்திரக்கல் தேவைன்னு நினைச்சேன்.
ஆ ராஜகுரு, எனக்கு புரியுது. யாருக்கா இருந்தாலும் தோணி இருக்கும். இப்பதான் எனக்கு புரியுது, அந்த கல்லு வெறும் சட்னி பண்ணதான் உதவும்னு.
எந்த கல்லு மகாராஜா?
ஒன்னும் இல்ல, நானும் பிரம்மையில தான் இருந்தேன். அந்த கல்லு விஷயத்தை விட்டுருங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இந்த விஷயத்த சொல்லுங்க. நீங்க எதுக்காக சின்ன மகாராணி கொடுத்த பரிச நீங்க வாங்கல?
காரணத்தை சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா, நானும் காரணத்தை தெரிஞ்சுக்கணும்.
அது மகாராஜா, நான் அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு சொல்ல நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கல.
உண்மைதான். இப்ப உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கறேன், சொல்லுங்க.
சொல்றேன் மகாராஜா. மகாராஜா, பணம் நமக்கு எவ்வளவு கிடைச்சாலும் அது பத்தாதுன்னு தான் தோணும். அதுதான் பணத்தோட குணமே. இதுல இருந்து நான் கத்துக்கிட்டது, நாம பேராசைப்படுறதை விட்டுடணும். இல்லைன்னா அதால நமக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும். தேவைக்கு அதிகமா எது நம்ம கிட்ட இருந்தாலும் அதால தேவையில்லாத பிரச்சனை தான். நமக்கே தெரியாம அந்த பணத்தோட பேராசை நம்ம மனசுல வந்து நிரந்தரமா குடியேறிடும். எனக்கும் அந்த பேராசை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குடியேறுதோன்னு தோண ஆரம்பிச்சது. இந்த மாதிரி பேராசையை நிறுத்தி வைக்க ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் அந்த பரிசை மறுக்க வேண்டியதா போயிடுச்சு.
அம்மா, இவரு கண்டிப்பா சுத்தி வளைச்சு நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு.
இப்ப புரிஞ்சுதா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா?
மகாராஜா,
சாரதா தேவி கிட்ட ரகசியமா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
<laughs> ஒண்ணு இல்ல மகாராஜா, உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நீங்க மந்திரக்கல் மாதிரி ஒரு அரிதான பொருளோட என்ன வச்சதுக்கு.
அத நீங்க எப்படி சொல்லுவீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா? நான் மந்திரக்கல்ல அதோட இடத்துல தான் வச்சிருக்கேன்.
இங்கதான் நிக்கிறாரு அந்த மந்திரக்கல்லை விட அரிதான ஒருத்தர். ஆமா, உங்களை தான் சொல்றேன்.
பாத்தியா ராமா, என்னோட அருமை மகாராஜாவுக்கு தெரியுது.
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, உண்மை என்னன்னா உங்ககிட்டயும் ஒரு மந்திரக்கல் இருக்கு, எனக்கு தெரியும். அது உங்க அறிவு, உங்களோட மூளை எந்த மந்திரக்கல்லை விடவும் குறைஞ்சதில்லை.
உண்மைதான் மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணனோட மூளை அப்படியே என் மூளை மாதிரியே இருக்கு. மந்திரக்கல் மாதிரி மூளை.
கண்டிப்பா ராஜகுரு, கண்டிப்பா.
மணி, இந்த கிழவனோட மூளையை திறந்து பார்த்தானுங்கன்னா ஒண்ணுமே சிக்காது. ஒருவேளை கிடைக்கலாம். பேராசை, குறுக்கு புத்தி, அப்புறம் நம்ம சௌதாமினி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்ன மன்னிச்சிருங்க, உங்க அனுமதி இல்லாம வீட்டை சோதனை பண்ணதுக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்ல மந்திரியாரே, நீங்க உங்க வேலையை தானே செஞ்சீங்க. சாரதாவும் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தா வீட்டுல இருக்க பொருட்களெல்லாம் அடுக்கி சுத்தம் பண்ணணும்னு. அந்த வேலையை உங்க வீரர்களே பண்ணி முடிச்சிட்டாங்க.
இல்லைன்னா அந்த வேலையும் நீங்க தான் செஞ்சிருப்பீங்களா? ஆமா இல்ல, நான் என் கண்ணாலேயே பார்த்தேன். நீங்க உங்க வீட்டுல வேலையெல்லாம் செய்றீங்கல்ல?
ராமா, ரொம்ப மரியாதை கொடுக்கறாங்களே. அளவுக்கு அதிகமா எது கொடுத்தாலும் அது நல்லதுக்கு இல்ல.
குருஜி, ஒன்னு சொல்றீங்களா? நம்ம எதுக்கு எந்த காரணமும் இல்லாம மகாராஜா கிட்ட போயிட்டு இருக்கோம்?
உங்களுக்கு புரியாதுடா.
சொல்லி புரிய வைங்க குருஜி. நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க ஒண்ணும் முட்டாள் இல்ல.
டேய், நான் நினைக்கிறத விட நீங்க பெரிய முட்டாளா இருக்கீங்கடா. இது கூட புரியல. கேள்வி கேட்காம அமைதியா என் பின்னாடியே வாங்க. இது பாருங்க, போகும்போதெல்லாம் மகாராஜாவுக்கு வணக்கத்தை போட்டா அவருக்கு பிடிச்சவங்க மாதிரி நம்மள மேல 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 உயர்த்துவாரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா ஏன் இப்படி ஓடுறாரு? இவர் பின்னாடி ஏதோ பேய் வரா மாதிரி பயந்து ஓடிக்கிட்டு இருக்காரு. இந்த கதவா?
மணி, பாத்தியா? மகா வித்வான் தைரியமான குருஜி காத்துக்கு ஆடுற கதவை பார்த்து தானே நடுங்கிக்கிட்டு இருக்காரு.
வேட்டியை பாத்துக்கோங்க குருஜி. நீங்க பயப்படுறதுல அதுவும் கீழே விழுந்துற போகுது.
முட்டாள், ஏற்கனவே என்னோட வேட்டி அவுர்ற மாதிரி தான்டா இருக்கு. நீங்களும் பயந்து உங்க வேட்டியும் அவுந்து விழுந்துரும். இந்த கதவுக்கு பின்னாடி இருக்கிற கதையை தெரிஞ்சுக்கிட்டா.
என்ன
இது இது இந்திரவர்ஷியோட கதவு. இதோட தன்மை என்னன்னா, இதுக்குள்ள போறவங்களை இது வெளியே வரவே விடாது.
என்ன என்ன குருஜி, நீங்க சொல்றதெல்லாம் வேடிக்கையா இருக்கு.
நான் உங்க நல்லதுக்கு சொன்னா நீங்க என்னைய கல்லால் அடிச்சு இன்னும் பயமுறுத்துறீங்களா?
ஆனா நாங்க எதுவுமே பண்ணல குருஜி.
ஏய், வாய் மூடுங்கடா முட்டாளுங்களா. இன்னொரு தடவை இப்படி பண்ணீங்கன்னா இந்த கதவுக்கு பின்னாடி உங்களை தள்ளிடுவேன்.
பாத்தீங்களா குருஜி, நாங்க தான் சொன்னல நாங்க எதுவும் பண்ணலன்னு.
இவர் என்னைக்குமே நம்மள நம்புறதே இல்ல மணி.
அப்போ இந்த வேலையை பார்க்கறது யாரு?
காப்பாத்துங்க
காப்பாத்துங்க
குருஜி அதுகிட்ட மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அப்பா.
அட என்ன நீங்க விளையாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பயந்து நிப்பாட்டிட்டீங்க.
மகாராஜாவோட மச்சான் நீங்களா?
ஆமா, நான் தான் வாசுதேவ்.
இவன் எங்க இருந்து வந்தா? இப்படி மாட்டதுக்கு பேசாம உள்ள போய் அந்த பேய்கிட்டே மாட்டிருக்கலாம்.
உண்மைதான் தனி, சரியா சொன்ன.
நீங்க பயப்படுறது பார்த்தா உங்க கூட இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும் போல. பண்டித் ராமகிருஷ்ணன் எல்லாத்தையும் எனக்கு சொல்லிட்டாரு.
பண்டித ராமகிருஷ்ணன் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரா? என்ன சொன்னாரு?
இதுதான் இந்த அரண்மனையிலேயே உங்களை தவிர நல்லா வேற யாரும் விளையாட முடியாதுன்னு.
உண்மையதான் சொல்லிருக்காரு பண்டித ராமகிருஷ்ணன். நாங்க பயங்கரமா விளையாடுவோம்.
இவன் எந்த விளையாட்டை பத்தி பேசுறான்?
எனக்கு தெரியல குருவே, நீங்க தான் ஞானியாச்சு, உங்களுக்கு தெரியாதா?
குருஜி, நான் சொல்றேன். இந்த விளையாட்டுல நிறைய கல்ல மேல மேல அடுக்கி வச்சு ஒரு பந்தால அடிக்கணும். அதுக்கப்புறம் அதே பந்தால விளையாடுறவங்களோட முதுகு மேல அடிச்சா அதுதான் சுவாரஸ்யமே.
அந்த அனுபவம் தான் எனக்கு ஏற்கனவே கிடைச்சிடுச்சு.
நீங்க என் கூட விளையாடுவீங்களே?
விளையாடலாம், கண்டிப்பா விளையாடலாம். ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ண எங்க எல்லாரையும் விட இந்த விளையாட்டை பயங்கரமா விளையாடுவாரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா, எங்க போறீங்க? வாங்க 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 வாங்க
நானா?
வாங்க. இந்த பையனோட நீங்களும் விளையாடலாம். இல்ல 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 இல்ல, இவரு மகாராஜாவோட மச்சான், கண்டிப்பா முடியாதுன்னு சொல்லக்கூடாது. இப்போ உங்களோட திறமைய காட்டுங்க.
கண்டிப்பா காட்டுறேன் குருஜி. ஆனா எனக்கு விளையாட மட்டும்தான் தெரியும். அதோட சொல்லிக் கொடுக்க உங்களை விட சிறந்தவர் இருக்க முடியுமா? உங்ககிட்ட 2 சிஷ்யர்கள் இருக்காங்க. இல்ல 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 குருஜி, மகாராஜாவோட மச்சான் கிட்ட இல்லன்னு சொல்ல முடியாது. நீங்க தான் ராஜகுரு, சொல்லிக் கொடுக்கறது உங்க கடமை தானே.
ஆ, பண்டித் ராமகிருஷ்ணன் சரியா தான் சொல்றாரு. இப்ப நீங்க இந்த விளையாட்டை சொல்லி கொடுத்துதான் ஆகணும். இல்லனா
இல்லன்னா என்ன?
குருவே, அவர் இல்லைன்னு சமாளிக்கும் போதே உங்களுக்கு தெரியலையா? மகாராஜாவோட கத்தி உங்களோட தலை, அவ்வளவுதான்.
நல்லா மாட்டிக்கிட்டீங்க குருஜி.
இப்ப சொல்லுங்க குருஜி, இந்த அப்பாவி குழந்தைக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க தானே போறீங்க?
என்னது அப்பாவி குழந்தையா?
குருஜி,
ஆ, பார்க்க எவ்வளவு அப்பாவியா இருக்காரு. சொல்லி கொடுக்குறேன், சொல்லி கொடுக்குறேன். ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்? அவசியம் சொல்லித்தரேன். இது என்ன பெரிய விஷயமா என்ன?
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே எங்களோட குருஜி எவ்வளவு பெரிய மகான்னு. இந்த விளையாட்டை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற வரைக்கும் அவர் இங்க இருந்து நகரவே மாட்டாரு.
நான் அவரை நகரமும் விட மாட்டேன். அவரை மாதிரி விளையாட சொல்லி கொடுக்குற வரைக்கும் விட மாட்டேன்.
ரொம்ப நல்லது.
அட வேட்டியை கொஞ்சம் பாத்துக்கங்களேன் குருஜி.
உங்க வேட்டி மட்டும் கால்ல மாட்டுச்சு, நீங்க கீழே விழுந்து மூக்கு உடைஞ்சிரும்.
குருஜி சொல்லுங்களேன், இந்த விளையாட்டை தெரிஞ்சுக்க முத முத என்ன கத்துக்க வேண்டியிருக்கும்?
முதல்ல நாம
முதல்ல நாம நம்ம குறிக்கோளை சாதிக்கிறதுக்காக லட்சியத்தை தேட வேண்டியிருக்கும்.
நாம லட்சியத்தை தேட வேண்டியிருக்கும்.
நம்ம லட்சியத்தை தேட வேண்டியிருக்கும்.
லட்சியத்தை தேடணும், லட்சியத்தை தேடணும், லட்சியம்.
லட்சியத்தை தேடணும். லட்சியம்.
பண்டித ராமகிருஷ்ணா, அதான் இலக்கு. இந்த பந்து அந்த ஓட்டைக்குள்ள போயிடுச்சுன்னா நம்ம எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிரும்.
மணி, எனக்கு என்னமோ இங்க சரியா படல. நம்ம எவ்வளவு சீக்கிரம் போறோமோ அவ்வளவு நல்லது.
நீங்க என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது நாங்க இந்த விளையாட்டை சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு ஒரு நல்ல வழியை தேடிக்கிட்டு இருந்தோம்.
வழி கிடைச்சிடுச்சு.
வழி கிடைச்சிருச்சு. அங்க பாருங்க,
அங்க பாருங்க, அதோ அங்க.
அந்த செவுத்து மேல வரைஞ்சிருக்கிறது தெரியுதா? அதுதான் உங்களோட லட்சியம்.
இந்த பந்தை அதுக்குள்ளதான் நீங்க போட போறீங்க.
அதையே உத்து பாருங்க. உங்க பார்வையால நீங்க அதை ரொம்ப துல்லியமா குறி வச்சாகணும்.
நீங்க வேற எங்கேயும் பார்க்கவே கூடாது.
அதையே பார்க்க பார்க்க உங்களோட கவனம் பயங்கரமா அதிகரிக்கும். அப்போ உங்களோட கண்ணுக்கு அதை சரியா குறி வச்சு அந்த பந்தை எப்படி எரியணும்னு மட்டும்தான் தோணும்.
ஓ,
அப்போ உங்க கவனம் எவ்வளவு தெளிவா இருக்கும்னா குறிய தவிர உங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. அதே மாதிரி உங்க பக்கத்துல நிக்கிற நானும் கண்ணுக்கு தெரிய மாட்டேன், கண்ணுக்கு தெரிய மாட்டேன். உங்க குறியும் அந்த பந்து மட்டும்தான் தெரியும், வேற யாரும் தெரிய மாட்டாங்க.
கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாரு. அப்படின்னா என்னோட ஞானமும் கவனமும் அதிகமாயிட்டு இருக்கு.
இப்போ நீங்க இந்த பந்தை கையில புடிங்க. அப்புறம் அந்த இலக்கையே பாருங்க. நீங்க கவனமா பார்க்கணும். அதுக்கப்புறம் நானும் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேன். நல்லா பாருங்க, கவனமா பாருங்க.
ரெண்டு பேருமே கண்ணுக்கு தெரியல. அப்பனா நான் அந்த விளையாட்டை நல்லா கத்துக்கிட்டேன்னு அர்த்தம்.
நம்ம தப்பிச்சிட்டோம் தனி, நம்ம தப்பிச்சிட்டோம் குருவே.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் எப்படி புத்திசாலித்தனமா யோசிச்சு அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன்.
ஆமா, இப்ப அந்த பையனை யார் காப்பாத்துறது?
புரியல.
குருவே, நீங்க அவரை அந்த கதவு கிட்ட விட்டுட்டு வந்திருக்கீங்க. ஒருவேளை அவர் அந்த கதவை திறந்து அந்த பக்கம் போயிட்டாருனா?
நான் அந்த பந்தை எடுத்துட்டு வந்து மறுபடியும் முயற்சி பண்றேன்.
குருஜி, அவர்கிட்ட இருந்து தப்பிக்க வர வழி இல்லாம அங்க விட்டுட்டு வந்தோம். ஒருவேளை அவர் அந்த கதவை திறந்து உள்ள போயிட்டாருன்னா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அவர் என்ன எலியா பூட்டின கதவுக்குள்ள போறதுக்கு?
அப்படியே போனாலும் அந்த பந்து தான் முதல்ல போகும். நாம தப்பிச்சிடலாம்ல. என்ன அப்படி பாக்குறீங்க? நான் தான் சொல்றேன்ல, அவருக்கு ஒன்னும் ஆகாது. வாங்க போலாம், வாங்க.
ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு.
போய் பார்க்கலாம். அட கடவுளே, அந்த அந்த குழந்தை எங்க போனாருன்னு தெரியலையே. எங்க போயிருப்பாரு? எங்க போனாரு?
எனக்கு தெரியறாரு.
எங்க? அங்க எப்படி போனாரு?
உங்களோட தயவுல தான். நீங்க தானே அவரை இங்க விட்டுட்டு வந்தீங்க.
இல்ல பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க தான் அவர்கிட்ட அத இலக்கா வச்சுக்க சொன்னீங்க.
இல்ல குருஜி, உங்களாலதான். நீங்க தான் அந்த இடத்த குறியா வைக்கலாங்கிற யோசனை கொடுத்தீங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த பழி நம்ம ரெண்டு பேர் மேலையும் தான் விழும்.
நம்ம நம்ம மகாராஜா கிட்ட சொல்லணும்ல.
அவர்கிட்ட எதுக்காக சொல்லணும்? மறந்துட்டீங்களா அந்த கோழி?
கோழியா?
திருடனை புடிச்சதும் ரூபதி என்கிட்ட வந்துட்டா அந்த திருடனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும்.
நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப காணாம போனது மகாராஜாவோட மச்சான், நம்ம பெரிய மகாராணி சின்னாதேவியோட தம்பி காணாம போயிருக்காரு. யோசிச்சு பாருங்க, நம்ம ரெண்டு பேரோட நிலைமை என்ன ஆகும்னு.
ஆனா குருஜி, நாம
ஆனாகினாலாம் ஒன்னும் கிடையாது பண்டித ராமகிருஷ்ணா. இது பாருங்க, நீங்களும் ஒன்னும் சொல்லாதீங்க, நானும் ஒன்னும் சொல்ல மாட்டேன்.
ஆனா அவர் காணாம போயிட்டாருங்கிறது மகாராஜாக்கு தெரிஞ்சிரும்ல.
நம்ம வீரர்களை உள்ள அனுப்பி பையனை வெளியே கொண்டு வந்துருவோம்.
பேயோட அருண் வேற சொல்றாங்க, அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த பேயெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
குருஜி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தானே சொன்னீங்க இந்த கதவுக்குள்ள போனா திரும்பி வரவே முடியாதுன்னு.
பயமுடு முட்டா பசங்களா, சும்மா இருங்கடா. பண்டித ராமகிருஷ்ணா, பேய்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆமா குருஜி, பேய் கீழ ஒன்னும் இல்ல.
அதான் உண்மை பண்டித ராமகிருஷ்ணா, பேய்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சரி போலாமா?
உண்மைதான், எதுவும் இருக்காது. போலாம் போலாம் போலாம்.
போலாம்
நீங்க செஞ்சது சரியில்லை குருஜி.
ஒரு அப்பாவி குழந்தைக்கு நீங்க, அவன் அப்பாவி குழந்தையாவே இல்லைனாலும் நீங்க அவனை சாவு கிட்ட விட்டுட்டு வந்திருக்கீங்க.
அப்பாவியா?
இது தப்பு.
நானா?
ஆமா, வேற யாரு? அது மட்டும் இல்லாம அந்த பையன் மகாராஜாவோட சொந்த மச்சான்,
மகாராணி சின்னாதேவியோட குட்டி தம்பி.
மகாராஜாவுக்கு நடந்தது தெரியாதே.
அவருக்கு இப்ப வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா கண்டிப்பா ஒரு நாள் தெரிய வரும்ல. எத்தனை நாளைக்கு உங்களால இந்த ரகசியத்தை மறைச்சு வைக்க முடியும் குருஜி?
மகாராஜாவுக்கு மட்டும் தெரிஞ்சா உங்களுக்கு என்ன பண்ணுவார்னே தெரியாது.
என்ன பண்ணுவாரு?
அந்த பையனோட உயிரே ஆபத்துல தான் இருக்கு. என்ன ஆக போகுதோ தெரியல, சொல்லி ஆகணுமே.
பையனா? எந்த பையன்? யாரோட பையன்? எனக்கு ரொம்ப நாளாவே சந்தேகமா இருந்தது. அட கடவுளே, என்ன கூப்பிட்டுக்கோ.
ஏய் சாரதா, இவகிட்ட சொன்னா அம்மா கிட்ட சொல்லிடுவா, அம்மா கிட்ட சொன்னா குண்டப்பா கிட்ட சொல்லிடுவாங்க. அந்த குண்டப்பா ஊருக்கே டமாரம் அடிச்சிருவான். அமைதியா இருக்கிறதா நல்லது.
எப்போ என்னதான் பேச வேண்டாம்னு சொல்லுவீங்க, இப்ப நீங்க பேசாம இருக்கீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்ன அமைதியா இருக்க விடு சாரதா, இல்லைன்னா மகாராஜா என்ன பண்ணுவாருன்னு தெரியாது.
என்ன பண்ணுவாரு? நம்ம மகாராஜா இருக்கிறதுலயே கடினமான தண்டனையை தான் கொடுப்பாரு.
என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கெல்லாம் தூக்குல போட மாட்டாங்க.
ஆமா உண்மைதான், நான் தான் ராஜகுருவாச்சே.
நீங்க பண்ண இவ்ளோ பெரிய தப்புக்கு உங்களை தூக்குல போடுறதுலாம் சின்ன தண்டனை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களை கீழே படுக்க போட்டு யானையை வேணா மேல ஏத்தி நடக்க விடுவாங்க.
நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல குருஜி. உங்களுக்கு தெரியவே போறது இல்ல. நீங்க தலையை கீழே வைக்க போறீங்க, யானை உங்க தலைக்கு மேல காலை வைக்க போகுது. அப்புறம் உங்களோட தலை தேங்காய் மாதிரி துண்டா உடைய போகுது.
நீங்க நேரடியா சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க குருவே.
அட கடவுளே.
குருவே வணக்கம்.
வணக்கம்.
மகாராஜா உங்களை உடனே தர்பார்ல வந்து ஆஜராக சொன்னாரு.
மகாராஜா செய்தி அனுப்பியிருக்காரு, நீங்க இப்போ உடனே போகணுமா?
மகாராஜா நீங்களே சொல்லுங்க, வாசுதேவ் எப்படி காணாம போக முடியும்? நம்ம அவனை சீக்கிரமே கண்டுபிடிப்போம்.
எதுக்கு இவ்வளவு அவசரம் மகாமந்திரி?
மகாராஜா,
எதுக்கு இவ்வளவு அவசரப்படுறீங்க மகாமந்திரி? ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா? எனக்கு வாசுதேவனை ரொம்ப பிடிக்கும், புரிஞ்சுக்கோங்க.
கவலைப்படாதீங்க மகாராஜா, ஒரு தப்பும் நடக்காது. நீங்க ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, அவர் எங்க காணாம போனாரு? நான் போய் அவரை தேடி கூட்டு வரேன் மகாராஜா.
அருமை. அந்த கதவுக்கு பின்னாடி, அதாவது அந்த நர்பக்ஷோட அறைக்குள்ள இருக்காரு வாசுதேவ். போங்க, போய் அவரை கூட்டிட்டு வாங்க.
கோத்வால்.
சொல்லுங்க மகாமந்திரி.
உடனே போய் வாசுதேவை தேடி கூட்டிட்டு வாங்க.
நானா?
கோத்வால் யாரு?
நான் தான்.
அப்ப யார் தேடணும்?
நான் தான். வீரர்களே, போய் சீக்கிரம் வாசுதேவை தேடி கூட்டிட்டு வாங்க. வீரர்களே!
உங்க எல்லாருக்கும் என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? இது சாதாரண விஷயமே இல்ல. இதுல இருக்கிற ஆபத்து நம்ம வாசுதேவுக்கு தான், என்னோட வாசுதேவுக்கு. இப்போ எனக்கு நல்லாவே புரியுது, இதுக்கு வேற வழியே இல்லைன்னு. அந்த பயங்கரமான கதவை நம்ம திறந்துதான் ஆகணும்.
ஆனா இப்போ பிரச்சனை என்னன்னா, அந்த அறைக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்லை. அப்படிப்பட்ட அறைக்குள்ள யார் போக போறாங்க?